அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிற ஒர்க் சைட் வந்து பார்த்தீங்கன்னா ராமாவரம் டாக்டர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களோட முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோட வீட்டில் தான் நம்ம இப்போ வந்து ஒரு சின்ன ரூம் அக்வாஸ்டிக்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஆர்கிடெக்ட் ரீஷான்னு சொல்லிட்டு அவரோட டிராயிங்கு அவங்க பிரகாரம் தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். வாங்க, நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு செகண்ட் பூஜை ரூம் இருக்கிற ஹாலு. இங்கேயும் ஒரு ஆர்ட் 1960ல் பண்ண ஆர்ட் இருக்குது. இது யாரை பார்த்துட்டு பண்ணீங்க, அவர் எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர் அவர் யூஸ் பண்ண டேபிள் தான். இன்னைக்கு சேர்ஸ் மட்டும் கொஞ்சம் மாற்றி இருக்குது. இது வந்து அவங்க ஃபேமிலி ஃபோட்டோஸ் இங்கே இருக்கிறது 1964ல்.
குழம்பிய குட்டையில் முகம் தெரியாது, குழப்பமான உள்ளத்தில் நியாயம் தெரியாது.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டா நம்ம தேவைக்கு என்ன செய்யறது? நமது தேவையே பிறருடைய நன்மைதான். மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நமக்கு என்று சேர்த்து வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டால் பிறருக்காக நாம் எதையுமே சாதிக்க முடியும்.